நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேர்களுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ஒரு சாட்டை அடி போராட்டம் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நடத்தியது வந்து இப்போ பெரிதளவில் பேசப்படுது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
எப்படி இந்த மாதிரி வந்து படிச்சு ஒரு IPS அதிகாரியாகவும் இருந்து நல்ல பதவியில இருந்து வேலை பார்த்து அந்த வேலையை வேண்டாம் அப்படின்னு துறந்துட்டு இந்த பக்கம் வந்து எவ்வளவு மலிவான ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னும் போது பதற வைக்குது நமக்கு. அப்போ வெளிநாட்டுல இந்த அளவுக்கு போய் படிச்சுட்டு வந்தார் இல்லையா, அந்த கட்டின பணம் வேஸ்ட்டு. அந்த ஒரு நபருக்குன்னு ஒரு சீட்டு வந்து ஒதுக்கி இருக்காங்க இல்லையா, அந்த சீட்டு வீணா போயிடுச்சு. நான் கூட நிறைய தடவை சொல்லுவேன், சரியா படிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ஏன்னா அந்த சீட்டு வந்து வேற யாராவது ஒரு மாணவர்களுக்கு வந்து பயன்பட்டு இருக்கும். அவங்க ஒருவேளை முதல் தலைமுறை பட்டதாரியாக கூட இருக்கலாம். அவங்க வந்து அவங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கலாம். அவங்களுக்கு அந்த வேலை கிடைச்சிருக்கலாம். ஆனா நீங்க வந்து அந்த சீட்டை வேஸ்ட் பண்ணிட்டீங்க, பாழாக்கிட்டீங்க அப்படின்னு நான் ரொம்ப கடுமையா சொல்லுவேன். ஆனா இன்னைக்கு லண்டன்ல போய் போன ஃப்ளைட் சார்ஜ்ல இருந்து, அங்க சுத்தி பார்த்த அந்த செலவுல இருந்து, அங்க படிப்புக்கான ஆன செலவுல இருந்து எல்லாமே வந்து இந்த மாதிரி வீணா போயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. இதை நினைச்சா நம்முடைய பெரியாரெல்லாம் வந்துட்டு இவ்வளவு தூரம் உழைச்சிருக்காரு. கல்வி என்பது அந்த அளவுக்கு நமக்கு மேன்மையை கொடுக்கும் அப்படின்னு நம்ப வைத்த ஒரு மண்ணில் இப்படி வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து நடந்துப்பாங்களா அப்படின்றது ரொம்ப அவமானம். அப்போ எந்த கட்சியில இருக்கிறோமோ அந்த கட்சியினுடைய அடிப்படை அந்த எண்ணம், மூட நம்பிக்கை தான் அப்படியே வந்து எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. அதனால படிப்புக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. இன்னைக்கு வந்து நான் திருந்திறேன், இனிமேல் படிப்புக்கும் அவங்களுடைய அறிவு முதிர்ச்சிக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அவங்க இருக்கக்கூடிய சூழல் தான் அவங்கள தீர்மானிக்குது அப்படின்றத இவரை வச்சுதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
அதான் லண்டன் போயிட்டு வந்த பிறகு என்னதான் ஆச்சு அண்ணாமலைக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்புற நிலையில வந்து அவர்கிட்டயே கேட்குறாங்க, என்ன சார் லண்டன் போயிட்டு வந்த பிறகு உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சாமே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இப்போதான் வந்து நான் நல்லவனாக இருக்கேன், ரொம்ப நல்லவனாக இருக்கேன், எனக்கு அரசியல் தெளிவு தான் கிடைச்சிருக்கு, அடுத்து என்ன பண்ண போறோங்கிறது விஷயத்தெல்லாம் வந்து சொல்றாரு. நீங்கள் என்னென்னா இப்படி சொல்றீங்க?
அதுதானே உண்மை. இப்போ தெளிவு இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு வேலையை செய்வாங்களா? இப்போ இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல, அரசியல் வரலாற்றுல இந்த மாதிரி யாராவது சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு நபரை நீங்க குறிப்பிடுங்களேன். ஜெயலலிதா அம்மையார் கூட நிறைந்த கடவுள் பக்தி உடையவர். மகாமகம் அன்னைக்கு அந்த கும்பகோணத்து குளத்துல போய் குளிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுல அசம்பாவிதம் நடந்தது. இது எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம். அப்படி வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய அந்த அம்மையார் கூட ஒரு நாள் ஆகுது சாட்டை எடுத்து நான் என்ன நானே அடிச்சுக்கிறேன், நான் வந்து செருப்பு இல்லாம நடப்பேன், நான் வந்து கோவில்ல போய் முறையிடுவேன், ஒரு நாளாவது சொல்லியிருக்காரான்னு கேட்டா ஒரு நாளும் சொன்னதில்லை. அப்போ பக்தியோடு தொடர்புடைய மனிதர்கள் கூட இந்த மண்ணில் அதிகபட்சமாக உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு நிதி கிடைக்கல, இல்ல வேற ஏதாவது ஒரு சட்ட சிக்கல், அதுல இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு சொன்னா அதனுடைய ஒரு நிமித்தமாக ஒரு அடையாள உண்ணாவிரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா உலக வரலாற்றிலேயே இப்படி வந்து சாட்டையால ஒரு அரசியல் தலைவர் அடிச்சுக்கிட்டார் அப்படின்றது இதுதான் முதல் முறை, இதுதான் கடைசி முறையாகவும் இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழருடைய பண்பு இது அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு.
என்ன
இதெல்லாம் பழக்கம் தான் அப்படிங்கிறாரு.
தமிழ்நாட்டோட மெய்யியல் பத்தி முதல்ல உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டுல நம்ம முருகனுக்கு கூட கோவில் வழிபாடு அப்படின்றது பெருசா இல்லை. முருகனே இன்னொருத்தருடைய உடம்புல வந்து இறங்குவதாக தான் நம்முடைய நம்பிக்கை. அதனால இந்த கன்னி பெண்கள்லாம் திடீர்னு காதல் வசப்பட்டு சாப்பிடாம தூங்காம இருக்கும் பொழுது முருகன் தான் அவங்க மேல வந்து இறங்கிட்டாரு, முருகன் தான் அந்த பெண்களை வந்து பிடிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால இன்னைக்கு நம்ம பேய் ஓட்டுறோம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி முருகனுக்கு வந்து சாந்தி செய்யக்கூடிய விழாவெல்லாம் நடத்தி இருக்கிறோம். அதுக்கு பேர் தான் வெறியாட்டு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறோம். அதனால இவங்க வந்து இந்த மாதிரி தமிழனுடைய சமயத்தை, தமிழனுடைய பழக்க வழக்கத்தை, மரபை திருச்சி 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 பேசுறதுதான் இவர்களுடைய வேலை. அதனால இது வந்து தமிழனுடைய மரபே கிடையாது. தமிழனுடைய பண்பாட்டுல இப்படி வந்து தன்னைத்தானே வருத்தி கொண்டு செய்வது என்பது சுத்தமா கிடையாது. வள்ளுவத்திலேயே என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க முடிய பெருசா விட்டுக்கிட்டாலும் சரி, இல்ல முடிய சுத்தமா மழிச்சுக்கிட்டாலும் சரி, மனதளவுல இருக்கக்கூடிய பக்தி தான் பெருசு, மனதளவுல தூய்மையாக இருப்பது தான் பெருசு அப்படின்னு சொல்லுது. அப்படி வந்து நம்ம ஒரு பெருமிதம் உடைய ஒரு சமய கொள்கையைத்தான் வச்சிருக்கிறோம். அதை விட்டுட்டு இவங்க என்னடான்னா இந்த மாதிரி சாட்டையில அடிச்சுக்கிறது, மண் சோறு சாப்பிடுறது, அப்புறம் வந்துட்டு இந்த இது அங்க பிரதட்சணம் பண்றது, இது ஏதாவது வந்து அறிவியலுக்கு இது தொடர்புடையதாக இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க. சரி, இப்ப இவர் அடிச்சுக்கிட்டார் இல்லையா, பிரச்சனை தீந்துருச்சா? அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து குற்றத்தை ஒத்துக்கிட்டு இனிமேல் நான் இப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரா? வேற இல்ல அந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து எல்லாமே சரியாயிடுச்சா? அங்க இருக்கக்கூடிய அந்த குட்டிச்சவர் மாதிரி இடிஞ்செல்லாம் போச்சு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள, அதெல்லாம் அப்படியே வளர்ந்துருச்சா? அங்கங்க மின் விளக்குகள் எரியல நாங்க, அந்த மின் விளக்குகள் எரிஞ்சிடுச்சா? அப்புறம் சிசிடிவி வந்து ஒர்க் ஆகல நாங்க, அதெல்லாம் ஒர்க் ஆயிடுச்சா? என்ன பைத்தியக்காரத்தனம்! இந்த மாதிரி சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறதுக்கு பதிலா நான் அந்த மின் விளக்குகளை எல்லாம் சரி பண்றேன். ஏன்னா எல்லாத்துக்குமே வேந்தர் யாரு? ஆளுநர் தான். ஆளுநர் யாரால் நியமிக்கப்பட்டார்? பாஜகவினரால் நியமிக்கப்பட்டார். நான் எங்க இருக்கிறேன்? பாஜகவுல தான் இருக்கிறேன். அதனால நான் பாஜகவுல சொல்லி இந்த மாதிரி இந்த மின் விளக்குகளை வந்து சரி பண்றது, அந்த சிசிடிவியை சரி பண்றது, இந்த சுவர்கள் இருக்கு இல்லையா அதை வந்து சரி பண்றது, புதார் மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் வெளிச்சத்தை கொடுக்கறது, இதை செய்யறது அப்படின்றதுதான் சரியான ஒரு போராட்டமா இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், ஒரு அறிவாளி உண்மையிலேயே தீர்வு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன், அரசியல்ல வந்து தன்னை தக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன், மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் என்ன செய்வான்? இந்த மாதிரி முயற்சிகளை செய்வானா? இல்ல நான் வந்து என்னை அடிச்சுக்கிறேன், இதெல்லாம் சரியாயிடும், நான் செருப்பு போடாம இருக்கிறதுனால யாருக்கு என்ன நஷ்டம், எனக்கு தான் வந்து முள்ளு குத்துமா கல்லு குத்துமா என்ன ஆகும், ஒருவேளை எனக்கு வந்து உடம்பு ரீதியாக ஒருவேளை டயபெட்டிக் அந்த மாதிரி இருந்தா என் காலில் ஏதாவது குத்திடுச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு நான் தான் பதட்டப்படணுமே தவிர அதனால உலகத்துக்கு என்ன? யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? நம்ம இந்த சமூகத்துல, நம்முடைய தமிழ் சமூகத்துல இந்த உலகம் யாரால இயங்குது அப்படின்னு கேட்டா தனக்குன்னு வாழ்பவர்களால இயங்கவில்லை, மற்றவர்களுக்குன்னு வாழ்பவர்களால தான் இயங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மற்றவர்களுக்குன்னு வாழ்பவர்கள் யார்? தன்னைத்தானே அடிச்சுக்கிறவங்களா? நீங்க உங்களையே அடிச்சுக்கிட்டீங்க, அப்படி அடிச்சுக்கிட்டதுனால எனக்கு என்ன பயன்? எனக்கு அதனால என்ன கிடைச்சிருக்கு? ஒண்ணுமே இல்லையே. அப்போ மற்றவர்களுக்காக யார் இயங்குறாங்களோ, மற்றவர்களுக்காக யார் உழைக்கிறாங்களோ அவர்களால தான் இந்த உலகம் இயங்குது அப்படின்னு நம்பின சமயம் எது, நம்பினவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் சமுதாயம் தான். அந்த சமுதாயத்துல வந்து இதெல்லாம் தமிழ் மரபு அப்படின்னு பேசுறதே ரொம்ப தவறான ஒரு மனநிலை. இது எதையுமே நம்ம வந்துட்டு ஏத்துக்கிட்டதே கிடையாது. நம்முடைய சமயம் என்பது எப்படிப்பட்டதுன்னா, அந்த மண்ணில் எது வந்து தெய்வமாக்கப்பட்டதோ, நம்முடைய முன்னோர்கள் யார் தெய்வமாக மாறினார்களோ அவர்களை கும்பிடுவதுதான் தமிழ் சமூகம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஐயனாரையும் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில வெட்ட வெளியில தானே வச்சிருப்போம். மற்ற கோவில்களுக்கெல்லாம் நீங்க மூடி வச்சிருப்பீங்க. ஆனா ஐயனாரே எப்படி இருப்பார்னா வெட்ட வெளியில தான் இருப்பாரு. ஏன்? அதுதான் அந்த எல்லையினுடைய காவல் தெய்வம். அந்த ஐயனார் வேற யாரும் கிடையாது, நம்முடைய முன்னோர்கள், நமக்காக ரத்தம் சிந்தியவர்கள், நம்முடைய இனத்துக்காக உயிரை கொடுத்தவர்கள். அதனால தான் அவங்கள நம்ம கும்பிடுறோம். அது எங்க இருக்கு, இது எங்க இருக்கு? எவ்வளவு மோசமான ஒரு தப்பான பேச்சு பாருங்க. உடனே தமிழ் சமுதாயத்தினுடைய மரபே இதுதான் அப்படின்ன உடனே எல்லாரும் அப்படியே புலகாங்கிதம், தமிழா தமிழா அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்காக இதை எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது உண்மை கிடையவே கிடையாது. இவர் தன்னைத்தான் அரசியல் படுத்தி கொள்வதற்காகத்தான். இப்ப எல்லாரும் வந்து அண்ணா பல்கலைக்கழகம் அப்படின்னு திரும்பிட்டாங்க, அதுல இருந்து தன்னை மீட்டு எடுத்துட்டு வர்றதுக்காக. இப்ப பாருங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்க மேல இப்போ ஒரு வெளிச்சம் விழுந்திருக்கு. என்னன்னா போராட்டம் பண்ணியிருக்காங்க, பெண்களுக்கு நீதி இல்லையா, ஐயோ தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நான் வந்து பேசிட்டு தான் போவேன் அப்படின்னு அவங்க பரபரப்பா பேசின உடனே இப்ப அவங்க பக்கம் திரும்பி இருக்கு. என்னடா அதே கட்சியில இருக்கிறோம், நம்ம மாநில தலைவரா இருக்கிறோம், நமக்கு என்னடா மரியாதை இருக்கு அப்படின்னு உட்கார்ந்து யோசிச்சிருப்பார். யோசிச்ச உடனே சரி இப்படி ஒரு திட்டத்தை நம்ம நிறைவேற்றிடுவோம். இதை போட்ட உடனே அப்படியே குவிஞ்சிட்டாங்க பத்திரிகையாளர்கள். எதனால, என்ன காரணம்? லண்டனுக்கு போறதுக்கு முன்னாடி இப்படி இல்லையே, போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இப்படி இருக்கீங்களே, ஆச்சா பூச்சா ஆஹா ஓஹோன்ன உடனே அப்பா இதுக்கு தானடா ஆசைப்பட்டோம், அந்த ஆசை நிறைவேறிடுச்சு. இப்படிதான் இருக்கே தவிர உண்மையிலேயே தீர்வு வேணும்னு நினைக்கிறவங்க இதை செஞ்சிருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல எனக்கு என்ன கேள்வினா, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க மட்டும்தான் பெண்களா?
மணிப்பூர்ல இருக்கிறவங்கன்னா பெண்கள் கிடையாது அவங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க? இதுக்கு முன்னாடி இந்த இந்திய நாட்டினுடைய பெருமையாக இருக்கக்கூடிய சாக்ஷி மாலிக், விளையாட்டுத்துறை மல்யுத்த வீராங்கனை, அவங்களுக்கு பாலியல் ரீதியாக பிரச்சனை நடந்தப்போ நீங்க என்ன பண்ணீங்க? அதே கட்சியில தானே இருந்தீங்க. அப்படி பிரச்சனையை கொடுத்த நபரையே வந்து நீங்க தூக்கி வச்சு கொண்டாடினீங்க. அவங்களுக்கு வந்து தெரிஞ்ச ஒரு நபருக்கு வந்து பதவி கொடுத்தீங்க இல்லையா? இதுதானே உங்களுடைய வரலாறு. அப்ப இவ்வளோ அசிங்கத்தை வச்சுக்கிட்டு எந்த முகத்தை வச்சு நான் இதுக்காக வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. ஆக மொத்தம் ஜோசியர் ஏதோ சொல்லி இருக்கணும், அதை இவங்க அப்படியே வேற மாதிரியா அந்த டெம்ப்ளேட்டையே வேற மாதிரியா மாத்தி இன்னைக்கு ஒரு நாடகத்தை நடிச்சிருக்காங்க.
ஆனால் ஆளுங்கட்சியினர் என்ன சொல்றாங்கன்னா, குற்றவாளியை கைது பண்ணதுக்கு அப்புறமும் கூட அண்ணாமலை அவர்கள் இதில் அரசியல் பண்றதுங்கிறது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லா ஊடகமும், தமிழ் ஊடகம், ஆங்கில ஊடகம், எழுத்து ஊடகம், காட்சி ஊடகம் எல்லாமே பல்கலைக்கழகத்தின் பக்கத்துல இருக்கு. அடுத்தது யார் போராட்டம் பண்ணாங்க அவங்க பக்கத்துல இருக்கு, யார் எதிர்கருத்து தெரிவிக்கிறாங்க அவங்க பக்கத்துல இருக்கு, நம்ம பக்கத்துல யார் இருக்காங்க?
அதான் நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி கூட தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து போராட்டம் போகும்பொழுது அங்கே அந்த கைதுலாம் நடவடிக்கை நடக்கும்போது கூட அவங்க பேசுனதுங்கிறது சர்ச்சையானதான் இவர் பக்கம் திருப்பியிருக்காரு.
ஆமா,
அவர் வீட்டில இருந்தே இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டாரா?
நிச்சயமா. ஏன்னா இப்போதைக்கு என்ன ஒரு பேச்சு வருது அப்படின்னா, ஆளுநர் ஏதோ டெல்லிக்கு போனதாகவும் பிரதமர் மாதிரியான நபர்களை வந்து சந்தித்ததாகவும் இங்க இருக்கக்கூடிய சில கருத்துக்களை வந்து பேசியதாகவும் விவாதித்ததாகவும் சொல்லப்படுது. என்னடா ஆளுநர் போய் பேசுறார் அப்படின்னா என்னவா இருக்கலாம்? அப்போ நம்முடைய தலைவர் பதவி தக்க வைக்கப்படுமா, தக்க வைக்கப்படாதா? அடுத்தது 26 தேர்தலுக்குள்ள நம்மளை நாமளே நிரூபிச்சாகணும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல்லையே பெருசா மண்ணை கவிட்டாங்க. இவர் வேற இங்க பூ பூத்துரும் அங்க பூ பூத்துரும் அப்படின்லாம் வேற சொல்லி வச்சிருந்தாரு. இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிடுச்சு, அண்ணாமலை அவர்கள் தலைமையில அப்படியே பாஜகவினர் துள்ளி குதிக்கிறாங்க அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டார். ஆனா ரிசல்ட் பார்த்தா வேறையா போயிடுச்சு. ஏற்கனவே வந்து மேலிடம் வந்து ஒரு அதிருப்தியோட இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல கூட்டணி வேற. இந்த கூட்டணியை இணைக்கணும் அப்படின்றதுக்கு தடையா இருப்பவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள். இப்ப அதுக்காக என்ன பண்ணாருன்னா, திடீர்னு நடுவுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் பிரதமர் அவர்களும் ஒரே மாதிரி அப்படின்னு ஒரு ஒப்பிட்டு பேசிட்டார். அதுக்கே ஒரு பெரிய கண்டனங்கள்லாம் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி ஒப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் என்ன? யோசிச்சு பாருங்க.
ஆனால் அதிமுகவினரே வந்து பாராட்டிலாம் ஃபோன் பண்ணி நல்ல ஒப்பீடு இது அப்படின்னு சொல்லி கால் பண்ணி பேசினதா சொல்றாரு.
ம்
வாட்ஸ்அப்லலாம் எனக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்கலாம் சொல்றாரு.
ம் அந்த சொன்னவங்க யாரு அப்படின்னா அவங்க யாரு அப்படின்னு கேட்டா இவங்களோட பி டீமா இருக்கணும், அவ்வளவுதான். வேற இதுல ஒண்ணுமே இல்லை. அதிமுகவிலேயே எப்படியாவது அதிமுகவை கொண்டு வந்து இங்க சேர்த்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தலைவர்கள் உண்டு. இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க வந்து பாஜகவோட கரைஞ்சிடணும், அப்பதான் நமக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் உண்டு, இல்லைன்னு மறுக்கல. அப்போ இவர் வந்து இந்த மாதிரி ஒப்பீடு சொன்ன உடனே அவங்க வந்து புலகாங்கிதம் அடைகிறாங்க அப்படின்னா ஒண்ணு அவங்க பி டீமா இருக்கணும், இல்லை இவர் வந்து பொய் சொல்லியிருக்கணும். ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் நடந்துக்கணும். அதனால திடீர்னு வந்து பிரதமர் அவர்களையும் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வரையும் வந்து ஒப்பீடு பண்ணணும் அப்படின்னு சொன்னா என்ன அவசியம் இருக்கு? என்ன காரணத்துக்காக பண்ணாரு? ஏன்னா இவரால தான் கூட்டணியே பிரிஞ்சு போச்சு அப்படின்னு மேலிடம் கருதுது. அப்போ இதுக்கப்புறமா நம்ம எப்படியாவது நம்மளை வந்து தக்க வச்சுக்கணுமே அப்படின்றதுக்காக இந்த ஒரு பேச்சை பேசினார். அப்பவும் பெருசா ஒன்றும் எடுபடலை. இதுக்கு நடுவுல வேற ஆளுநர் வேற அங்க போய் சந்திச்சுட்டு வந்திருக்கார். அதனால என்ன ஆகுமோ ஏதாகுமோ, இந்த கூட்டணியை வந்து நம்மளால தக்க வைக்க முடியுமா இல்ல நம்மளால ஒட்ட வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு இணைப்புல இருக்கும் பொழுது இப்போ இந்த நேரத்துக்கு மட்டும் நம்ம இதை கையில எடுத்தோம்னா நம்ம விஷயமே வேறையா போயிடும் அப்படின்றதுக்காக தான் இதை எடுத்திருக்காங்களே தவிர, அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபரை பிடிச்சதுக்கு அப்புறமா கூட இவர் இந்த செயல்பாடை முன்னெடுக்கிறார். இன்னும் வேற அறுபடை வீட்டுக்கும் இவர் போனோம் இல்லையா? அதனால நீங்க யோசிச்சு பாருங்க, அறுபடை வீட்டுக்கு ஒரே நாள்ல போயிட்டு வர முடியாது. குறைந்தபட்சம் ஒரு 6 நாள், ஒரு படை வீட்டுக்கு ஒரு நாள் அப்படின்னு வச்சீங்கன்னா கூட ஒரு 6 நாள். அப்போ 6 நாளும் யார் வந்து நியூஸ்ல இருப்பாங்க? தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான். அடுத்தது வந்து என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அப்படி அந்த மலை மேல ஏறி போகலாம், காட்டுல அப்படி போகலாம். அப்போ காலில் வேற செருப்பு இல்லாம இருக்காரா? தலைவருக்கு காலில் முள்ளு குத்திச்சான், ஐயோ தலைவா நான் வேணா உனக்கு பதிலாக செருப்பு போடாம இருக்கிறேன், நீ போட்டுக்கோ ஏன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா? அதனால குறைந்தபட்சம் ஒரு 10 நாளைக்காவது, சும்மா குறைந்தபட்சமா சொல்றேன், ஏன்னா என் மண் என் மக்கள்னு நடந்த நபர் தான். அதுவும் எப்படி கேரவன்லயே நடந்து போனார் பாருங்க, அந்த மாதிரி போனவர் தானே. அப்பவும் தன்னை சுத்தி ஒரு வெளிச்சத்தை வந்து வச்சுக்கிட்டே இருந்தார். அந்த மாதிரி ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10 நாளாவது இதை நீடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலிடத்துக்கு போயிட்டு நான் இப்படி பண்ணிட்டேன் பத்தியா, நான் இப்படி ஆயிட்டேன் பத்தியா அப்படின்னு காட்டுறதுக்கான ஒரு இடத்தை தான் இவர் வந்து பார்த்துட்டு இருக்கார். அதனால ஒரு நபரை, குற்றவாளியை வந்து கைது செஞ்சதுக்கு அப்புறமா இன்னும் விசாரணை போயிட்டு இருக்கு, இத்தோட முடிஞ்சுதா அப்படின்றதும் நமக்கு தெரியல. விசாரணை முடிச்சாதான் நமக்கு தெரியும். அதனால இப்போதைக்கு குறைந்தபட்சமாக அந்த மாணவி யாரை வந்து காட்டினாங்களோ அவங்கள வந்து பிடிச்சாச்சு. அதனால இந்த சூழல்ல இவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த சபதம் என்பது, இந்த முறை என்பது தன்னை வந்துட்டு லைம் லைட்ல வச்சுக்கிறதுக்காகத்தான். அதை அரசாங்கம் எளிதில் புரிஞ்சுக்கிச்சு. ஏன்னா அரசாங்கத்துக்கு ரொம்ப பெரிய ஒரு வரலாறு இருக்கு இல்லையா? அரசியல் கட்சி தொடங்கி 75 வருஷம் முடிஞ்ச ஒரு பெரிய வரலாறு இருக்கிறதுனால இது அரசியல் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகலை.
பார்ப்போம் மேம், உங்களுடைய நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.